நடிகர்கள் பின்னால் குழந்தைகள் பெற்றோர்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி மாநில இளைஞரணி தலைவர் கணேஷ்குமார் பணப்பாக்கத்தில் தெரிவித்தார். ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்க பொதுக்குழு கூட்டம் பணப்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில இளைஞர் அணி செயலாளர் தீனதயாளன் தலைமை தாங்கினார். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிரபு அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட இளைஞரணி செயலாளர் களஞ்செழியன், மாவட்ட இளைஞரணி தலைவர் அருள்ஜோதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில இளைஞரணி தலைவர் கணேஷ்குமார், மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட தலைவர் சம்பத், மாவட்ட பொருளாளர் உமா மகேஸ்வரி ஆகியோர் பங்கேற்று 2026ஆம் ஆண்டு தேர்தலில் சோளிங்கர், அரக்கோணம் தொகுதிகளில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதேபோல் கிளைகள் தோறும் திண்ணை கூட்டங்கள் நடத்த வேண்டும். மேலும் 2 தொகுதிகளில் அதிகமாக இளைஞர்கள், இளம்பெண்களை புதிய உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனை வழங்கினார்கள். தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் மாநில இளைஞரணி தலைவர் கணேஷ்குமார் பேசியபோது, 2026ஆம் ஆண்டு தேர்தலில் முன்னிட்டு தேர்தல் ஆயத்துப் பணிகளை மேற்கொள்ள உள்ளது எனவும், கட்சிக்கு ஆணிவேராக இருப்பது இளைஞர் சங்கத்தை பலப்படுத்துதல், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் தமிழக மக்களின் உரிமை மீட்பு, இளைஞர் சங்கம் சார்பில் மாபெரும் பேரணி நடைபெற உள்ளது எனவும், சிப்காட் தொழில் பூங்காக்களுக்கு நிலம் வழங்கியவர்களுக்கும் அதிகமாக உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வழங்க வேண்டும், வேலை வழங்காத பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போராட்டங்கள் நடைபெறும் எனவும் தெரிவித்தார். நடிகர்கள் பின்னால் குழந்தைகள் பெரியவர்கள் செல்வதை நிறுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ஆகியோர் ஏற்கனவே தெரிவித்துள்ளனர் என்றும், கரூர் துயர சம்பவத்தில் மிகப்பெரிய பொறுப்பு மக்களுக்கும் உள்ளது என தெரிவித்தார். மேலும் அவர்கள் சிந்தித்தால் இதுபோன்று நடக்காது என கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் நேரில் சென்று சந்திக்காதது அவருடைய சூழல் என்றும், போலீஸ் அச்சுறுத்தல் காரணமாக அவர் செல்லவில்லை என கூறப்படுகிறது என்றார். அதனைத் தொடர்ந்து இளைஞர் சங்க நிர்வாகிகளுக்கான அடையாள அட்டையை இளைஞர் அணித்தலைவர் கணேஷ்குமார் வழங்கினார். முன்னதாக அவருக்கு கட்சி நிர்வாகிகள் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இந்த கூட்டத்தில் இளைஞர் சங்க நிர்வாகிகள் தனசேகர், நேதாஜி, மகேஷ், விஸ்வா மற்றும் முக்கிய நிர்வாகிகள் டில்லி பாபு, ரமேஷ், ராமசாமி மற்றும் மாவட்ட பேரூர் நகர கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.